வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்றும் இன்றும் நியூஸ் சேனல் பார்த்தோம்னா ஃப்ளைட் எமர்ஜென்சி தரையிறக்கம், எமர்ஜென்சி தரையிறக்கம், ஆயில் லீக் ஆகிடுச்சு தரையிறக்கம், ஹாங்காங்கில் தரையிறக்கம், பிரிட்டனில் தரையிறக்கம், இப்படின்னு எமர்ஜென்சி லேண்டிங் பற்றி நிறைய நியூஸ் வருது. இந்த நேரத்தில் ஒரு பதிவும் படித்தேன். அந்த பதிவு ஒரு பழைய திரைப்படம், அநேகமாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படம். அந்த திரைப்படம் ஸ்டார் மூவிஸில் சலிக்க சலிக்க போடுவாங்க, அடிக்கடி போடுவாங்க, திரும்ப திரும்ப போடுவாங்க. நிறைய தடவை பார்த்துருக்குறேன். அதுவும் என் சின்ன பொண்ணு ரொம்ப விரும்பி பார்க்குற ஒரு படம், திரும்ப திரும்ப பார்க்குற படம். ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், அதனால் எனக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அந்த படத்தோட பேர் cast away, C A S T A W A Y. ஏதாவது உங்களுக்கு யூடியூப்பில் இருக்கும், பார்க்கலாம். Cast away. இதோட ஹீரோ பேர் வந்து டாம் ஹாங்க்ஸ். அந்த டாம் ஹாங்க்ஸும் அவரோட சகாக்களும் ஒரு விமானத்தில் போயிட்டுருப்பாங்க. இதுதான் அந்த படத்தோட தொடக்கம். அந்த விமானம் கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகும். தனது சகாக்கள் அனைவரும் விபத்தில் இறந்து போக டாம் ஹாங்க்ஸ் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புகிறார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் ஒரு சிங்கிள் பர்சனாக உயிர் தப்புறார். கடல் அலைகள் அவரை மனித நடமாட்டம் எதுவுமே இல்லாத ஒரு தொலைதூர தீவில் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. கரை ஒதுங்குகிறார். ஆம், யாரும் மனிதன் நடமாட்டம் இல்லாத தீவு. வாழ்வதா அல்லது சாவதா, இல்லை சாவுக்கு சரணடைவதா என மனப்போராட்டம். இந்த டாம் ஹாங்ஸுக்கு இந்த மாதிரி மனப்போராட்டம் ஆரம்பிக்கிறது. சாவுக்கு சரணடைய மறுக்கிறார். தனது மனைவி, பிள்ளைகள், நண்பர்கள் மற்றும் தான் வாழ்ந்த உலகத்துக்கு மீண்டும் சென் சென்று சேர வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவரிடம் பிறக்கிறது. உயிர் வாழ வேண்டும் என்ற உள்ளுணர்வு ஏற்படுகிறது. ஆனால் மனித நடமாட்டமற்ற அந்த தீவில் எப்படி உயிர் பிழைத்து வாழ்வது? மரங்களில் ஏறி இருந்த கனிகளை சாப்பிடுகிறார். கடலில் இறங்கி கிடைத்த மீன்களை பிடித்து பசியை போக்கிக் கொள்கிறார். தன் பர்சில் இருந்த மனைவி பிள்ளை குட்டிகளின் படத்தை எடுத்து அவ்வப்போது பார்த்து கொள்கிறார். இவர் கதவு கரை ஒதுங்கும் போது சில பொருட்களும் விமானத்திலேருந்து உடஞ்சி வந்த பொருட்கள்லாம் கிடக்கும். அதில் ஒரு வாலிபால் ஒன்று இருக்கும். அதை எடுத்து அதில் கறி துண்டால் ஒரு முகம் மாதிரி வரைந்து வைத்துக்கொண்டு அந்த முகத்துக்கு ஒரு பேரும் வச்சுடுவார். வில்சன் ஒரு பேர் சொல்லி அந்த வில்சனை தனது நண்பனாக மாற்றிக்கொண்டு கற்பனையில் அதனுடன் பேசி மகிழ்ந்து கொண்டிருப்பார். மிஸ்டர் வில்சன் அப்படின்னு ஆரம்பித்து பேசுவார். அங்கே மலை உச்சியில் ஏறி ஒரு அந்த தீவில் இருக்கிற உச்சி மலை மேலே ஏறி ஒரு கொடியை நாட்டுகிறார். நெருப்பை மூட்டி ப வளர்க்கிறார். வருகின்ற போகின்ற கப்பல்கள் எங்கேயாவது அந்த புகையை பார்த்து அவர் அடையாளம் கண்டுபிடிச்சி வரும்னு ரொம்ப நம்புகிறார். நாட்கள் உருண்டோடுகின்றன. அப்படியே அங்கே சில வருடங்களும் கழித்து விடுகிறார். ஆனாலும் நம்பிக்கை இழக்கவில்லை. மழைக்காலங்கள் வருது, ரொம்ப கஷ்டப்படுறார். கடலில் இறங்கி மீன் பிடிக்க தெரியாமல் கஷ்டப்படுறார். இப்படின்னு பல கஷ்டங்கள் படுவார். இதுக்கிடையே அன்பு மனைவி, பாசமான பிள்ளைகள், உயிர் நண்பர்கள் மறுபக்கத்தில் தனக்காக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை அவரை உற்சாகப்படுத்துகிறது. இந்த நம்பிக்கை அவரை உயிர் வாழ ஊக்குவிக்கிறது. கடைசியாக பல நாள் பாடுபட்டு மரக்கட்டைகளால் ஒரு படகு செய்கிறார். அதில் ஏறி நம்பிக்கையோடு கடலில் குதிக்கிறார். கடல் அலைகள் தரும் மரண பயத்தை மீறி பயணிக்கிறார். பிறகு அதிர்ஷ்டவசமாக ஒரு கப்பல் அந்த வழியாக வரும்போது அவரை இனங்கண்டு பாதுகாத்து மீட்கிறது. மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தான் வாழ்ந்த உலகம் நோக்கி செல்கிறார். ஆனால் அங்கே அவருக்கு ஏமாற்றம் காத்திருக்கிறது. அவரது அன்பு மனைவி கொஞ்ச காலம் அழுதுவிட்டு அவர் இறந்ததாக நினைத்து மறுமணம் செய்து கொண்டிருப்பதை காண்கிறார். அவரது பிள்ளைகளும் நண்பர்களும் அவர் இறந்ததாக நினைத்து சில நாட்கள் துக்கம் அனுஷ்டித்துவிட்டு மறந்து வாழ்க்கை அவர்களோட வாழ்க்கையை வாழ தொடங்கிவிட்டார்கள். யாரும் அவரை அங்கே தேடிக்கொண்டோ நினைத்து கொண்டோ இருக்கவில்லை. உலகம் அதன் பாட்டில் ஆரவாரமின்றி ஓடிக்கொண்டிருப்பதை காண்கிறார். அந்த இடத்தோட படம் முடியும். நினைவில் வைத்து கொள்ளுங்கள், நீங்கள் பல்லாண்டுகளாக படும் கஷ்டங்கள், இன்னல்கள் பலவற்றுக்கும் இவ்வளவு பாடுபட தேவையில்லை என்பதை ஒரு நாள் தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் உலகை விட்டு மறைந்த பிறகு உங்கள் முயற்சிகள் பலவற்றை பலவற்றுக்கு மதிப்போ மரியாதையோ இருக்காது. முதலில் நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் ஆத்ம நலனுக்காகவும் வாழ பழகுங்கள். நீங்கள் மறைந்த பிறகு இந்த உலகம் உங்களை நீங்கள் இல்லை என்று உங்கள் உங்களுக்காக தனது ஓட்டத்தை நிறுத்தி கொள்ளாது. இவ்வளவுதான் வாழ்க்கை என்ன இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. காட்டு காஸ்ட் அவே ஃபிலிமை பற்றி அதை சார்ந்து பதிவு. விமான விபத்துக்கள் நடந்து கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஆப்டடாக ஒரு மெசேஜ் இது. அதுவும் இல்லாமல் முக்கியமாக senior citizens இந்த காலகட்டங்களில் ஐம்பதை கடந்தவர்களுக்கு இது ஒரு நல்ல மெசேஜ். மறுபடியும் சொல்கிறேன், நினைவில் வைத்து கொள்ளுங்கள், நீங்கள் பல்லாண்டுகளாக படும் கஷ்டங்கள், இன்னல்கள் பலவற்றுக்கும் இவ்வளவு பாடுபட தேவையில்லையே என்பதை ஒரு நாள் நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் உலக விட்டு மறைந்த பிறகு உங்கள் முயற்சிகள் பலவற்றுக்கு மதிப்பும் மரியாதையோ இருக்காது. முதலில் நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் ஆத்ம நலனுக்காகவும் வாழ பழகுங்கள். நீங்கள் மறைந்த பிறகு இந்த உலகம் உங்களுக்காக அதன் ஓட்டத்தை நிறுத்தாது. இவ்வளவுதான் வாழ்க்கை என்பதை மீண்டும் மீண்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.